அனைவருக்கும் வணக்கம். இது நமது வேலவன் ஜோதிடம். இன்னைக்கு நம்ம என்ன தலைப்பு பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அவங்களோட குணநலன்கள் என்ன, அவங்க என்ன மாதிரியான தொழில் பண்ணலாம், என்ன வழிபாடு முறை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ரோஹிணி நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தோட 4 பாதங்களும் ரிஷபராசியில் வந்து இருக்கும். இந்த நட்சத்திரம் 4வது நட்சத்திரம். இது ஒரு பூர்ண நட்சத்திரம் தான். ஏன்னா 4 பாதமும் ஒரே ராசியில் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். பேசிக்காக இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நல்லா அழகாக இருப்பாங்க. ஏன்னா ரோஹிணி இந்த இடத்துல சந்திரன் வந்து உச்சம். இப்போது இதே வந்து வளர்ப்பிறை சந்திரனாக இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் நல்லா அழகானவங்களாகவும் மற்றவங்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய ஆற்றல் இருக்கக்கூடியவங்களாகவும் வசீகரத்தன்மை. ஏன்னா அப்போ முழு நிலவு அப்படின்றது எல்லாத்துக்கும் பிடிக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ அந்த முக வசீகரம், அந்த வசீகரத்தன்மை, மற்றவங்களை வசீகரிக்கக்கூடிய ஆற்றல், இது எல்லாமே இவங்க கிட்ட டிஃபால்ட்டாகவே வந்து இருக்கும். தர்ம காரியங்கள் செய்வதில் ஒரு ஈடுபாடு இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப சமத்தாகவும் இருப்பாங்க. சேம் டைம் பேச்சு திறமை. ஏன்னா அழகு அப்படின்றது எப்படி நம்ம எடுத்துக்கலாம்னா, சுக்கிரன் அப்படின்றது அந்த ரிஷப வீட்டோட அந்த அதிபதி யாருன்னா சுக்கிரன் தான். அதனாலதான் கண்ண பரமாத்மா கூட ரோஹிணியை வந்து செலக்ட் பண்ணி அதில் வந்து அவதாரம் பண்ணாங்க கிருஷ்ண பரமாத்மா. அப்போ அழகு, மற்றவங்களை வசீகரிக்கக்கூடிய தன்மை, எல்லாருக்கும் பிடிச்சமானவங்களா ஒருத்தவங்க இருக்கக்கூடியது, இதுக்கெல்லாம் கண்ணனை விட ஒரு உதாரணம் நமக்கு வேண்டியதில்லை. அப்போ எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியாகவும் இருப்பாங்க, எல்லாத்துக்கும் இறங்கி போய் நிறைய உதவிகளை பண்ணக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அட் சேம் டைம் என்ன அப்படின்னா, இவங்களுக்கு அதே சேம் கொஞ்சம் கோபம் வந்து வரும். அந்த பிடிவாத குணம் அப்படின்றதும் இருக்கும். ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அதை எந்த சூழ்நிலைக்காகவும் மாற்றிக்க மாட்டாங்க. இவங்களுக்கு பிடிச்சவங்களுக்காக, நேசிக்கிறவங்களுக்காக எந்த வித விஷயத்தையும் விட்டு கொடுக்க தயங்க மாட்டாங்க. அட் சேம் டைம் ஒருத்தவங்களை பிடிக்கல அப்படின்னா அவங்களுக்காக எதுவும் செய்யறது அப்படின்றதெல்லாம் பெருசாக வச்சுக்க மாட்டாங்க. முடிஞ்ச அவங்களுக்கு கொஞ்சம் தொல்லை கூட கொடுக்கக்கூடிய ஆளுக தான் இவங்க. ஓரளவுக்கு வந்து இப்போ மற்றவங்க கிட்ட போய் ஒரு கை கட்டி வேலை செய்யாமல் சுதந்திரமாக இண்டிவிஜுவலாக தன்னை வந்து தொழில் செய்யவே கொஞ்சம் அதிகமாக விரும்புவாங்க. அதே சேம் டைம் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம புதுசாக ஒரு தொழில் தொடங்குறோம், எந்த ஒரு இது பண்ணுறோம் அப்படின்னா, ரிஷப லக்னக்காரவங்க ஜென்ரலாக ரிஷப லக்னம், ரிஷப ராசி, இந்த ரோஹிணி நட்சத்திரம், இவங்கெல்லாம் வந்து அந்த முன்னாடி நின்று பண்ணி கொடுக்கறது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். இவங்க கையால் அது வந்து அந்த ஸ்டார்டிங் அப்படின்றது இவங்க செஞ்சு கொடுக்கறது அந்த தொழில், அந்த இடம், அந்த இது நல்ல வளர்ச்சியை வந்து கொடுக்கும். அந்த மாதிரியான ஒரு ராசி அப்படின்றது இந்த நட்சத்திரத்துக்கு வந்து உண்டு.
இதில் இவங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவ் கேரக்டர் அப்படின்னா யாருன்னா தாய். ஏன்னா இங்கே சந்திரன் தானே உச்சம். அப்போது தாயார்னால இவங்க நிறைய சப்போர்ட்டிவ் அப்படின்றது இவங்களுக்கு எல்லா விதத்துலையும் வந்து கிடைக்கும். மன வாழ்க்கையில் பொதுவாக ஒரு சில பிரச்சனைகள் வந்து இருக்க தான் செய்யும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பால், தயிர், நெய் இதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இவங்க இருக்கிற இடத்துல அது குறைவில்லாமலும் இருக்கும். பால் வந்து பார்த்திங்கன்னா அந்த தயிர், மோர், அந்த அந்த நெய் மாதிரியான விஷயங்களுக்கு குறைவில்லாத ஒரு வீடாக இவங்க இருக்கிற இடம் வந்து இருக்கும். அதே மாதிரி இவங்க என்ன செய்ய நினைக்கிறாங்களோ அது எப்படியும் வந்து பண்ணக்கூடியவங்க. என்னன்னாலும் அந்த செய்ய நினைக்கணும் அப்படிங்கிற அந்த விஷயத்த வந்து நிச்சயமாக செஞ்சு முடிக்கக்கூடிய அந்த அந்த ஒரு விடாமுயற்சி வந்து இவங்க கிட்ட இருக்கும். சரி, இவங்க என்ன விதமான தொழில் வந்து பண்ணால் நல்லாயிருக்கும் ஜென்ரலாக அப்படின்னு எடுத்துட்டோம்னா வெள்ளை நிற தொழில். ஏன்னா இதில் வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா சுக்கிரன்னாவே வந்து நமக்கு வந்து இந்த ஆடை அணிகலன்கள், வடிவமைப்பு சார்ந்தது, ப்ளஸ் அந்த கிரியேட்டிவ். ஏன்னா இவங்களுக்கும் அந்த கிரியேட்டிவிட்டி இருக்கும் நிறைய. ஒரு விஷயத்த இல்லாத ஒரு விஷயத்த உருவாக்கக்கூடிய தன்மை இவங்க கிட்ட நிறையாவே இருக்கும். அப்போது அந்த கிரியேட்டிவிட்டி, ஆடை அலங்காரங்கள் அதை செயல்படுத்துகிற ஒரு இது வைக்கிறது, ஷாப் வைக்கிறது, பெண்கள் ரிலேட்டடான ஷாப், அதாவது இந்த பேன்சி, நகை ஆபரணம் அது மாதிரியான பொருட்கள், ஜவுளி பொருள், இதெல்லாம் வந்து கடை, இதெல்லாம் வந்து இந்த மாதிரி தொழில் இவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி சந்திரன் இங்கே உச்சமாகறனால உணவு சார்ந்த தொழிலும் இவங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும். உணவு, இந்த ஹோட்டல் பிஸ்னஸ்ஸு, ப்ளஸ் வந்து என்னன்னாலும் சாப்பிட்ற பொருள் எதுவாக இருந்தாலும் இவங்க அது ஷாப் மாதிரி வைக்கிறது எல்லாமே இவங்களுக்கு வந்து இவங்க இந்த மாதிரியான தொழில் எடுத்து செய்யல நிச்சயமாக அதில் வந்து சக்ஸஸ் அப்படின்னா சந்திரனோடது வந்து அதில் முத்து வரும், இந்த நவரத்ன இது எல்லாம் அதான் அந்த அணிகலன்கள் சார்ந்த எல்லாமே இவங்க பண்ணுறது வந்து சிறப்பாக இருக்கும். அணிகலன்கள் ப்ளஸ் வந்து ஃபுட்டு அப்படின்றது இவங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும். சார், என்ன இவங்க என்ன மாதிரியான வழிபாடு இவங்க வந்து ஃபாலோ பண்ணலான்னா, அது அஸ் யூஷுவல் இவர் இப்போ இதில் பிறந்ததே வந்து கண்ண பரமாத்மா பிறந்த இதில் வந்து பிறந்திருக்காரு அப்படிங்கையில நீங்கள் வந்து கிருஷ்ண பரமாத்மா வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு உங்களுக்கு. இப்போது ரோஹிணிக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷம். அப்போது உங்களுக்கு மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் இது மூணும் சம்பத்து தாரையாக வரும். அப்போ இந்த சம்பத்து, இந்த மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரம் வர நாட்களில் நீங்கள் உங்களுக்கு வந்து வருமானம் அதிகரிக்கும், வருமானம் கொடுக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். ஸோ இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எந்த சுப நிகழ்வு பண்ணலாம், புதுசாக ஆடை ஆபரணங்கள் எடுக்கலாம், நகை வாங்கலாம். இந்த மாதிரி எல்லா ஒரு ஒரு தொடக்கம் எல்லாமே இந்த நட்சத்திரங்களை பண்ணுறது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் உச்சம் இந்த ராசியிலனா நீங்கள் வந்து திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு சிறப்பு. நல்ல மனபலம் வந்து உங்களுக்கு அதிகமாக வந்து கொடுக்கும். சந்திரன் நின்ன நட்சத்திரம் தான் நம்மளோட அதிர்ஷ்டம் அப்படின்றனால அங்கே நீங்கள் போயிட்டு வர்றது உங்களோட அதிர்ஷ்டத்தையும் மேம்படுத்தும் அப்படின்றத சொல்லி இந்த ரோஹிணி நட்சத்திரத்தை பற்றி இந்த வீடியோவை நம்ம வந்து முடிச்சுக்குவோம். நம்ம தொடர்ந்து வந்து உங்களை அடுத்தடுத்த நட்சத்திரத்தில் வந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஸ்ரீராம ஜெயம்.